ஆ சொல்லு தம்பி.
இப்போ ஒரு சின்ன டவுட்டு. நீங்கள் ரொம்ப நாளாக ஆ நீங்கள் ரொம்ப நாளாக தைக்கிறீங்க.
டவுட்டா? ஆ. ஆ.
நீங்கள் தைக்கிறது எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நான் புதுசாக தைக்கிறேன்.
ம்.
நாங்கள் தைக்கிறதுல ஒன்றும் ஓரளவுக்கு ஃபிட்னஸ் வராமல் இருக்குது.
ம்.
அதுக்கு நம்ம தைக்கிறது தான் மிஸ்டேக் வருமா, இல்லை துணி எதுவும் மிஸ்டேக் வருமா, இல்லை துணியில் எதுவும் டிஃப்ரெண்ட்டில் வருமா?
இல்லை இல்லை, நான் தைக்கிறதெல்லாம் மிஸ்டேக் வராதுன்னு சொல்ல முடியாது. அது நம்ம அதிகம் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுனால அதை கவனித்து தைச்சிடுறோம், வேற ஒன்றும் இல்லை. நானும் ஆரம்பத்தில் வந்து எல்லா மிஸ்டேக் பண்ணித்தானே தைச்சிருப்பேன், அது பிரச்சனை இல்லை. இப்போ நீ வந்து இப்போ இப்போ புதுசாக படிக்கிறதுனால உனக்கு அனுபவம் கூட கூட அதோட நெளிவு சுழிவுலாம் தெரிஞ்சிடும். இந்த ஒரு பிரச்சனை எதுக்கு வருது அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சுன்னா ஈஸியாக போயிடும், அது கஷ்டமே கிடையாது.
இப்போ இந்தந்த துணிக்கு இப்படி தான் தைக்கணுன்ற எதுவும் முறை இருக்கா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக இருக்குது. நம்ம எல்லா துணிக்கும் வந்து ஒரே மாதிரி கட்டிங் போடுறோம்ல, அப்படி போடக்கூடாது.
ஆமாம். ஆ
ஒவ்வொரு எல்லா துணிக்கும் ஒரே மாதிரி மெஷர்மெண்ட் போட்டோம்னா கண்டிப்பாக வித்தியாசம் வரும். இப்போ காட்டன் வந்து ஒரு மாதிரி இருக்கும், அப்புறம் அந்த கிரேப் சில்க் சாரீ இருக்குல்ல அதுக்கு ஒரு மாதிரி இருக்கும், அந்த ஒரு ரப்பர் கிளாத் மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அப்போ அதுக்கெல்லாம் துணிக்கு ஏற்ற மாதிரி அந்த மெஷர்மெண்ட்டை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும், அப்போ தான் ஃபிட்டிங் நல்லாயிருக்கும்.
சரி,
எல்லாத்துக்கும் ஒரே சைஸ் போட்டோம்னா செட் ஆகாது.
செட் ஆகும். அப்போ நம்ம எவ்வளோ தான் ஃபினிஷிங்காக தைச்சி மெஷர்மெண்ட் கரெக்டாக வச்சாலும் துணி மாறும் போதில் எல்லாம் மாறத்தான் செய்யும்.
ம். ஆ கண்டிப்பாக. ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ துணியும் ஒரு காரணம்.
துணி கண்டிப்பாக ஒரு காரணம் இருக்கும்.
அப்போ ஒவ்வொரு துணிக்கும் நம்ம ஒவ்வொரு மாதிரி தைக்க பழகிக்கணும்.
ஆமாம், இப்போ காட்டன்னா வந்து இழுவே கொடுக்காது, கிச்சுன்னு இருக்கும்.
கொடுக்காது.
அதே இது ஒரு மாதிரி அந்த ரப்பர் கிளாத்னா நல்லா லூஸ் கொடுக்கும், இல்லை ஃபுல் ஆயில் நல்லா லூஸ் கொடுக்கும்.
ம்.
அந்த துணிக்கு ஏற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும் லைட்டாக.
இப்போ என்னென்ன துணி இருக்குது, அந்தந்த துணிக்கெலாம் எப்படி தைக்கலான்றதை எப்படியும் வர சொல்கிறீங்களா?
என்ன சந்தேகம்?
டவுட்டு.
சந்தேகம் இருக்கா இப்போது?
ஆமாம். இப்போ ஒரு பட்டு சேலை நம்ம தைக்கிறோம்.
ஆமாம்.
இருக்கிறதுலே ஒரு காஸ்ட்லியான சேலைன்னா ஒரு பட்டு சேலை.
ம்.
அந்த பட்டு சேலைக்கு ஒரு நார்மல் சேலை தைக்கிற மாதிரி தைக்கணுமா, இல்லை அதுக்குன்னு ஒரு கட்டிங் போட்டு அதுக்குன்னு ஒரு தைக்கிற மாதிரி தைக்கணுமா?
பட்டு சேலை வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுத்தாலும் சரி, ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு எடுத்தாலும் சரி, நம்ம நார்மலாக தைச்சோம்னா அந்த சாரீக்கு நல்லா ரிச்சாக இருக்கும். அது எப்படி தைக்கணும்னா ஸ்டிச்சிங் வெளியில் தெரியாமல் தைக்கணும்.
தைக்கணும். ம்.
நிறைய பேர் வந்து அதில் ஆரி ஒர்க் போடணும், நிறைய பேட்டர்ன் ஒர்க்லாம் பண்ணி அந்த சாரீக்கு ஏற்ற மாதிரி ப்ளவுஸை ஹைலைட் பண்ணணும்னு நினைப்பாங்க. அது நல்லாவே இருக்காது. நல்லா பட்டு சாரீ கட்டினோம்னா எந்த இடத்துலையுமே ஸ்டிச்சிங் தெரியாமல் தைக்கணும். தைச்சோம்னா அந்த சாரீ எவ்வளோ காஸ்ட்லியாக இருந்தாலும் சரி, அந்த ப்ளவுஸ் வந்து அடித்து காமிக்கும். அது வந்து ஹைலைட்டாக இருக்கும். தையல் எங்கேயுமே தெரியக்கூடாது.
இப்போ தெரியாது. அப்போ ஒரு பட்டு சேலை வெட்டுறோம்னா அதை வந்து பொதுவாக அதுக்கு எந்த டெக்கரேஷனும் எக்ஸ்ட்ரா பண்ணாமல்
ஆமாம், எக்ஸ்ட்ரா பண்ணக்கூடாது. அப்போ தான் சாரீ நல்லா பார்க்க சூப்பராக இருக்கும்.
நல்லா
சட்டை வந்து நல்லா எடுத்து காட்டும்.
சட்டையில் எந்த இடத்துலையுமே வெளியில் தையல் வராமல் நம்ம
ஆமாம், தையல் இல்லாமல் இருக்கணும். அதே மாதிரி எங்கேயும் சுருக்கம் இல்லாமல் அப்படியே பூசுனாப்பில் போட்டிருந்தாங்கன்னா அந்த சாரீக்கும் அந்த சட்டைக்கும் சூப்பராக இருக்கும்.
இப்போ பட்டு சேலைக்கு இப்படி தான் தைக்கணுன்ற ஒரு முறை இருக்குது.
அப்படி தான் தைக்கணும். ஆமாம், இப்போ இந்த கல்யாண பொண்ணுக்கு ஒரு அந்த ஃபங்க்ஷனில் யார் ஹைலைட் பண்ணி காட்டுறாங்களோ அவங்களுக்கு கொஞ்சம் ஒர்க் பண்ணி அந்த மாதிரி காமிக்கிறது பிரச்சனை இல்லை. அது அப்படி தான் காட்டினா நல்லாயிருக்கும். மற்றபடி நம்ம ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறோம்னா அந்த ப்ளவுஸ் நல்லா நீட்டாக போட்டோம்னா தான் அழகாக இருக்கும்.
இப்போ பட்டு சேலைக்கு நம்ம சாதாரணமாக வெளியே தையல் தெரியாமல் தைச்சாலே நல்லாயிருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
தைக்கிறதுல தான் இருக்குமா இல்லை அளவு எதுவும் மாறுபடுமா?
அளவும் நம்ம கரெக்டான அளவு எடுத்துட்டோம்னா ஃபிட்டிங் சூப்பராக இருக்கும்.
இல்லை பட்டு சேலைக்கு இப்படி வெட்டணும்னு எதுவும் அளவு இருக்கா? ஒரு முறை இருக்கா?
பட்டு சேலைக்கு வந்து பார்த்தோம்னா இப்போ நார்மலாக ஒரு ப்ளவுஸ் போடுறோம்னு வச்சுக்கோங்க, கிராஸ் கட்டிங் போடணும்.
ம் ம்
பட்டு சாரி ப்ளவுஸ் தைக்கிறோம்னா கிராஸ் கட்டிங் போட்டால் நல்லாயிருக்கும். அது போக ஆள் நல்லா வெயிட்டாக இருந்தாங்கன்னா ஸ்ட்ரெயிட் கட்டிங் போடணும். ஸ்ட்ரெயிட் கட்டிங்கில் பாயிண்ட் நல்லா இருக்கணும் பட்டு சாரி.
நல்லாயிருக்கும்
ஏன்னா அது சாரி நல்லா வெயிட்டாக இருக்கும். அப்போ அவங்க சாரி கட்டிங்கும் போது ஃப்ளாட்டாக காட்டாமல் நல்லா எடுப்பாக இருந்துச்சுன்னா தான் அந்த ப்ளவுஸ் நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
மற்றபடி அதில் ஸ்ட்ரெயிட் கட்டிங் போட்டுட்டு நம்ம நார்மல் போடுற ஸ்ட்ரெயிட் கட்டிங் போட்டால் நல்லா இருக்காது. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன் இல்லையா, அந்த ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா எடுத்துருக்கோம் இல்லையா, அது வந்து பாயிண்ட் நல்லா அந்த கப் ஷேப் வந்து எடுத்து காட்டும்.
ஆமாம் ஆமாம். ம் ம்.
அப்போ அந்த பட்டு சாரிக்கு சூப்பராக இருக்கும்.
இப்போ நார்மலாக இருக்கிறவங்களுக்கு வெயிட் இல்லாதவங்களுக்கு கிராஸ் போட்டு தைக்கலாம். கொஞ்சம் வெயிட் ஸ்ட்ரைட் போட்டு ம்
ஆள் நல்லா வெயிட்டாக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஸ்ட்ரெயிட் கட்டிங் போட்டுட்டு கிராஸ் நல்லா வரணும், அது மாதிரி தைக்கணும்.
அப்போ கிராஸில் தான் எல்லா முக்கியத்துவம் இருக்குது.
அண்ணே, எனக்கு ஒரு டவுட்டு.
இந்த அடுத்த கொஸ்டின்
உனக்கு டவுட் வந்துருச்சா? சரி, நான் தைக்கிறத கொஞ்சம் விட்டுரு. என்ன?
எனக்கு வந்து பூனம் சேரீயில் வந்து டாட் பிடிக்கிறது வந்து அந்த சேலையும் லைனிங்கும் ஒன்றா வர மாட்டேங்குது.
ம்
லைனிங்கில் மட்டும்தான் பிடிக்கிற மாதிரி இருக்குது. அந்த ஆ தூக்கிட்டு வந்துடுது.
சேலை துணி அப்படியே தூக்கி தூக்கிட்டு இருக்கா? அது நிறைய பேருக்கு அந்த டவுட், உங்களுக்கும் டவுட் இருக்கும் இல்லையா? கரெக்டான விஷயம் தான். அதாவது இதனால் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த லைனிங் துணி வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கிடுவாங்க.
ம்.
துவைச்சிட்டு திருப்பி தைச்சோம்னா அது துணி தூக்கிட்டு இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது.
ம்.
அது சும்மா நம்ம வந்து மெட்டீரியல் நல்ல மெட்டீரியல் எடுக்கணும்.
ம்.
சாதாரண துணி இந்த பேஸ்டிங் போட்ட மாதிரி இருக்கும் இல்லையா, ரொம்ப அது மாதிரி எடுக்கக்கூடாது. அது துவைச்சதுக்கப்புறம் அது டைட் ஆகிடும்.
லைனிங் வந்து நல்ல கிளாத்தாக.
ஆமாம், நல்ல மெட்டீரியல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி துணி போட்டு தைச்சோம்னா அந்த தூக்கி தூக்கி வருது இல்லையா, அது வரவே வராது.
ம்.
தைக்கும்போது நல்லா சூப்பராக இருக்கும். தைக்கிறதுக்கு நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்.
ஆ.
மட்டமான லைனிங் எடுத்தோம்னா ஒன்று வாஷ் பண்ணிக்கணும். வாஷ் பண்ணிவிட்டு தைக்கும்போது அந்த லூஸ் வராமல் இருக்கிறதுக்கு ஃபுல்லாக எந்த பக்கமும் அந்த வளவலன்னு துணி இருக்கும் இல்லையா, அது நல்லா வெளியே எடுத்து விடணும்.
ம். அதான் ஃப்ரண்ட்லேயும் அப்படி தான் வருது, பேக்லேயும் அதே மாதிரி தான் அப்படியே ரொம்ப லூஸாக ஆயிடுது தைக்கிறது.
எடுத்து விட்டு தைக்கணும். ஆமாம், அசிங்கமாக இருக்கும். அதுக்கு நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு துணி நல்ல மெட்டீரியல் எடுத்தாலே போதுமானது.
ம்.
நான் எப்பயுமே வாஷ் பண்ணி இது வரைக்கும் தைச்சதே கிடையாது. லைனிங் வந்து நல்ல மெட்டீரியல் எடுத்து தைச்சிருவேன். அது சூப்பராக இருக்கும். நமக்கு தைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும்.
அப்போ
அவங்க ப்ளவுஸ் போடும்போது எங்கேயும் தூக்கிட்டு வராது. அது மாதிரி பண்ணலாம்.
இப்போ துணி மட்டும் இல்லாமல் நம்ம எடுக்கிற லைனிங்குமே நல்ல லைனிங்காக இருந்தால் தான்
ஏங்க
ஆமாம்
ஃபினிஷிங் நல்லா இருக்கும்.
ஏங்க எனக்கு ஒரு டவுட்.
ஆமாம். ஏங்க என்ன உனக்கு என்ன
இந்த நெட்டு கிளாத்தில் நம்ம ஒரு லைனிங் மட்டும் போடலாமா, இல்லை ரெண்டு லைனிங் போடலாமா? இன்னும் ரொம்ப இந்த மாதிரி இருக்குல்ல, ஆ ம்
ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கா? அது நெட்டில் வந்து இது வந்து சேலை தான் ஃபுல்லாக இருக்குது இல்லையா, சேலை ஃபுல்லாமே நெட்டில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
அதில் வந்து ஃப்ளவர்லாம் இருக்கும்.
ஆ ம்
இருந்தாலுமே வந்து அந்த ப்ளவு உடம்பு தெரிகிற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது ப்ளவுஸை வந்து பிரின்சஸ் கட்டிங் போடணும்.
ம் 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 ம்
அந்த பாயிண்ட் இல்லாமல் அந்த மூணு டாட் பிடிச்சி தைக்கிறோம்ல, அப்படி தைக்கக்கூடாது.
ம்
ஃபுல் பிரின்சஸ் கட்டிங் போட்டுட்டோம்னா அவங்க அந்த இந்த மாதிரி நெட்டு சாரி இருக்குல்ல, அது சிங்கிள் ஃப்ளோட்டின் விடுறது கூட நல்லாயிருக்கும்.
ம் ஆ நல்லாயிருக்கும்.
அப்போ வந்து அவங்க அந்த ப்ளவுஸ் எல்லாம் வெளியில் தெரிஞ்சால் கூட உள்ள ஒரு சட்டை போட்ட மாதிரி ரொம்ப நீட்டாக இருக்கும்.
ம் ம்
அந்த ஒரு பாயிண்ட் எல்லாம் அதிகமாக தெரியாது. அப்போ நல்லா நீட்டாக இருக்கும்.
தெரியாது.
அந்த மாதிரி தைக்கணும்.
ஆ
மற்றபடி நெட்டு கிளாத்துக்கு வந்து கிளாத் எப்படி போடணும்னா லைனிங் கிளாத் போடக்கூடாது.
ம். ம்.
இந்த ப்ளவுஸ் மெட்டீரியல் இருக்குல்ல, அந்த ப்ளவுஸ் மெட்டீரியலை போட்டு தைக்கணும்.
ஆமா. ம்.
ஆனால் பிரின்சஸ் கட்டிங் தான் போடணும்.
Princess cutting.
ஆமாம்,
சரி. அப்ப அந்த
அப்போ நெட்டு
ஓப்பன்
ப்ளவுஸ் துணி தான் உங்களுக்கு
சேலைக்கு
வந்து பேக் ஓப்பன் போடணும் ரொம்ப பெஸ்ட்.
நம்மளுக்கு நல்லாருக்கும்.
ஏன்னா ஃப்ரண்ட் ஓப்பனோட பேக் ஓப்பன் வந்து ரொம்ப பெஸ்ட்டு.
ஆ. கொஞ்சம் திக்கான துணி.
நெட்டுக்குனாலே பிரின்சஸ் கட்டிங் தான். இப்போ நெட்டில் சாதா ப்ளவுஸ் மாதிரி தைச்சா நல்லா இருக்குமா?
ஆமாம், நல்லா இருக்காது.
இல்லை அதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா?
அது வந்து ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும் இல்லையா, அப்போ நல்லா
ஒரு மாதிரி சரி சரி.
ம்.
இருக்காது பார்க்கறதுக்கு. ஏன்னா அவங்க ஃப்ளீட்லாம் வச்சு தைச்சாலுமே கூட நல்லா இருக்காது. அது நம்ம பிரின்சஸ் கட்டிங் போட்டு பெல்ட் இல்லாமல் தைச்சோம்னா அவங்க சிங்கிள் ஃப்ளோட்டின் சிங்கிள் ஃப்ளோட்டின் விட்டாலும் நல்லாயிருக்கும், இல்லை மடிப்பு வச்சு தைச்சாலும் நல்லாயிருக்கும்.
ம். ம். சரி. அப்புறம் நம்ம ப்ளவுஸ் மெட்டீரியலே நம்ம இதுக்கு போட்டுக்கலாம். லைனிங்கா.
ஆமாம், லைனிங் போடக்கூடாது.
அதான்.
லைனிங் போட்டோம்னா சுத்தமாக நல்லா இருக்காது.
ம்.
ஏன்னா கலர் அப்படியே ஷேட் ஆகிடும்.
ம். சரி.
ஒரிஜினல் இந்த மாதிரி ப்ளவுஸ் மெட்டீரியல் இருக்கு இல்லையா, இதையே
ஆ.
ஆமாம் ஆமாம்
அதில் போட்டுட்டோம்னா நல்லா நீட்டாக இருக்கும்.
ம். சரி, சரி.
ரைட்டா? இதான் டவுட்டா இன்னைக்கு? இன்னைக்கு எல்லாம் சுற்றி சுற்றி டவுட் கேட்டுட்டு இருக்கிறீங்களா?
ஆமா. இன்னைக்கு இந்த கட்டிங் தான் போட போறோம்.
ஆமாம். பட்டு சேலைக்கு சொன்னீங்க, இது பூனத்துக்கு சொன்னீங்க, நெட்டுக்கு சொன்னீங்க, வேற எதுவும் மெட்டீரியல் இருக்கா?
ஆ ஆ இன்றைக்கி உங்கள் டவுட்டெல்லாம் நான் கிளியர் பண்ணணும், அதுதான் சுற்றி சுற்றி இருந்துருக்கீங்களா?
ஆமா. ஆமா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி வாங்க, உங்களுக்கு நிறையா டவுட் இருக்கும் இல்லையா, வாங்க
நெறைய பேர் டவுட்
நிறைய
எல்லாருக்கும் நான் டவுட் சொல்கிறேன்.
கேட்குறாங்க.
இதை நான் அப்புறம் தச்சுக்கிறேன்.
தைக்கலையா? அது அர்ஜென்ட் இல்லைல்ல.
இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும், அவசரம் தான்.
சரி.
உங்கள் டவுட்டெல்லாம் நான் கிளியர் பண்ணிடுறேன். என்ன ராணி, என்ன தம்பி உனக்கு இன்னும் டவுட் என்ன இருக்குது?
இப்போ மூணு சேலையை பற்றி சொன்னோம்.
ஆமாம், இதுக்கப்புறம் இருக்குன்னா கிரேப் சில்க் இருக்கு இல்லையா,
இதுக்கப்புறம் வேற எதுவும் சேலை துணி இருக்கா? இல்லை வேற எந்தெந்த சேலை துணிக்கு எப்படி தைக்கிறது?
ஆ.
கிரேப் சில்க் கொஞ்சம் வளவலன்னு இருக்கும் இல்லையா, அந்த கிரேப் சில்க்கு சாரீ பார்த்தீங்கன்னா
ஆமா. ம்.
நம்ம நார்மலாக வந்து மூணு டாட் போட்டு ப்ளவுஸ் தைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல்
ம். ம்.
பிரின்சஸ் கட்டிங் போடணும். ஆனால் பெல்ட் வச்சுக்கணும்.
ம். ம்.
பெல்ட் வச்சு பிரின்சஸ் கட்டிங் போடணும்.
ம்.
அந்த கிரேப் சில்க் சாரீக்கு அந்த மாதிரி ப்ளவுஸ் வச்சோன்னா சூப்பராக இருக்கும்.
சரி.
ஏன்னா கட்டிங்கும் நம்ம ஸ்ட்ரெயிட்டில் தான் போடுவோம்.
ம்.
அந்த பிரின்சஸ் கட்டிங் போட்டு கீழே அந்த பெல்ட்டும் வைப்போம். அப்போ அந்த சாரீ வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். ஏன்னா அந்த சாரியும் பார்த்தோன்னா ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். அதே மாதிரி பூனை சாரீ இருக்கு இல்லையா, பூனை சாரியும் அவங்க கட்டும்போது அந்த சென்டர் பாயிண்ட் ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது.
ம். ம்.
ஒரு மாதிரி அவங்களுக்கே ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளாக இருக்காது.
ம்.
அப்போது அந்த பிரின்சஸ் கட்டிங் போட்டுட்டோம்னா அந்த பாயிண்ட் இல்லாமல் இருக்கும்.
ம்.
கீழே பெல்ட் வச்சு தைச்சோம்னா அது எல்லாருக்குமே பிடிக்கும்.
ம். சரி.
அந்த கிரேப் சில்க் சாரியாக இருந்தாலும் சரி, பூனம் சாரியாக இருந்தாலும் சரி, இது ரெண்டுத்துக்கும் அந்த மாதிரி தைக்கணும்.
ம். ம்.
ஃபுல் நெட்டில் சாரீ போட்டாங்கன்னா அந்த பெல்ட்டு இல்லாமல் தைக்கிறது இன்னும் நல்லாயிருக்கும்.
ம். பிரின்சஸ் கட்டிங் போட்டு பெல்ட்டே இல்லாம.
ஆமாம் ஆமாம், நீ கவு நீ ஒன்று காமிச்சில்ல அதுக்கு
சரி. ஆமா. அந்த இது. சரி.
இப்போ எந்தெந்த சைஸுக்கு நேர் கட்டிங் சார்?
அதுதான் நான் ஏற்கனவே சொன்னேனே. அதாவது கொஞ்சம் ஒல்லியாக இருக்கிறாங்களே, இருபத்தெட்டு முப்பது முப்பத்தி ரெண்டு அந்த சைஸுக்கு வந்து ஸ்ட்ரெயிட் கட்டிங் போடணும், கிராஸ் போடக்கூடாது.
ம். ம். ம்.
முப்பத்தி நாலு முப்பத்தாறு முப்பத்தெட்டு சைஸ் வரைக்கும் கிராஸ் போட்டுக்கலாம். அவங்களோட உடம்புக்கு அது செட் ஆகும்.
ம். ம்.
இல்லை பூனம் சேரீக்கு வந்து என்ன மாதிரி இருந்தாலுமே அது கிராஸ் சரியாக இதாக மாட்டேங்குது,
ஆமாம், அது பாயிண்ட்டு கொஞ்சம் அதிகமாக காமிக்கும்.
ம்.
கிராஸில் போட்டோன்னா
கொஞ்சம் லூஸ்
ம்.
பாயிண்ட் ஒரு மாதிரி ரொம்ப எடுப்பாக இருக்கும், அது விரும்ப மாட்டாங்க.
ஸ்ட்ரெயிட் கட்டிங் போட்டுட்டு அந்த பிரின்சஸ் போட்டோம்னா நல்லாயிருக்கும். ஆமாம்.
சரி.
வேறு ஏதாவது டவுட் இருக்கா?
இப்போ நீங்கள் சொன்னதே ஒரு ஆர்டராக சொல்ல முடியுமா? இப்போ பட்டு சேலை, ஆ பட்டு சேலை
இப்போ சொல்கிறது அப்படியே வரிசையாக சொல்லிடுவா. ஆ ரைட் ரைட், அதையும்
ம்.
அஞ்சு சேலை சொன்னோம்.
நான் வரிசையாக சொல்லிடுறேன்.
ஆ வரிசையாக அப்படியே சொல்லுங்கள்.
இப்போது பட்டு சாரீ வந்து ப்ளவுஸ் தைக்கிறோம்னா அதில் வந்து நம்ம அதிகமாக டிசைன் வைக்கணும்னு ஆசைப்படக்கூடாது.
ம். ம்.
டிசைன் இல்லாமல் தையலே தெரியாமல் நீட்டாக தைச்சோம்னா அந்த ப்ளவுஸ் வந்து ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும்.
ம்.
நல்லா லாங் ஸ்லீவ் வச்சு போடணும். ஷார்ட்டான ஸ்லீவ் வச்சோம்னா நல்லா இருக்காது. லாங் ஸ்லீவ், அதாவது எல்போ ஸ்லீவ் வச்சுட்டு தையலே தெரியாமல் போட்டோம்னா எவ்வளோ பெரிய ஃபங்க்ஷனுக்கு போனாலும் சரி நம்மளோட அந்த ப்ளவுஸ் வந்து ரொம்ப ஹைலைட்டாக தெரியும். அது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதில் வந்து லோ நெக்கோ அந்த மாதிரிலாம் தைக்கக்கூடாது. பேக்கில் டிசைன் அந்த மாதிரிலாம் ஆரி ஒர்க்லாம் போடுறது வந்து ரொம்ப old style. Full close neck வச்சுக்கணும். க்ளோஸ் நெக்கு எல்போ ஸ்லீவ் வச்சுட்டு தையல் தெரியாமல் இருந்துச்சுன்னா எவ்வளோ காஸ்ட்லியாக சேலை கட்டினாலும் அந்த ப்ளவுஸ் வந்து அப்படியே பேசும். நான் சொல்லியிருக்கிறேன், அந்த ப்ளவுஸ் வந்து பேசும். எல்லாரோட கண் பார்வையும் அங்கே தான் போகும். கொச கொச கொசன்னு டிசைன் போகிறத விட அதில் தான் கண் எவ்வளோ அழகாக தைச்சிருக்கிறாங்க. ஏன்னா அந்த ஸ்லீவ் கட்டிங்கு, அந்த நெக்கோட அந்த ஹேவு, அப்புறம் பேக்கில் உள்ள அந்த சுருக்கம் இல்லாத அந்த பூசுனாப்பில் தைச்சு அது வந்து மற்றவங்களோட பார்வை ஈர்க்கும்.
ம்.
இது வந்து நீங்கள் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆள் தைச்சாலும் அப்படி இருக்கும். நம்ம மாதிரி ட்ரைனர்ஸ் தைக்கிறவங்களுக்கும் தைக்கிறோம் தைக்க முடியும்.
இப்போ புதுசாக தைக்கிறவங்களும் தைக்க முடியும், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நம்ம புதுசாக தைக்கிறவங்க தைச்சாலே ஃபிட்டிங் சூப்பராக வரும். அதுவும் அந்த க்ளோஸ் நெக்குன்னு சொல்லும்போது ஃபிட்டிங் ரொம்ப நல்லா வரும்.
ம்.
எங்கேயுமே சுருக்கம் இல்லாமல் அழகாக வரும். ஆனால் கட்டிங் போடுறது கொஞ்சம் நீட்டாக கவனமாக போடணும்.
நீட்டாக.
போட்டுட்டு அந்த ஹேவ்லாம் அழகாக இருந்துச்சுன்னு வச்சுக்கேன், பார்க்குறது ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இது வந்து பட்டு சேலைக்கு.
பட்டு சாரிக்கு அதே மாதிரி பட்டு சேலைக்கு வந்து நம்ம டாட் பிடிச்சி தான் தைக்கணும். மூணு டாட் போட்டு தைச்சோம்னா அது வந்து அந்த கப் ஷேப் வந்து நல்லா எடுப்பாக இருக்கணும்.
ம்.
ஏன்னா பட்டு சாரி வந்து வெயிட்டாக இருக்கும். அப்போ அதை கட்டும்போது அந்த பாயிண்ட் நல்லா எடுப்பாக இருந்தால் தான் அவங்களுக்கு அது நல்லாயிருக்கும்.
ம்.
அதே மாதிரி இந்த ராணி நீ கொண்டு வந்தல அந்த நெட்டு சாரியில் வந்து கட்டும்போது ஒரு சிலர் ஃப்ளோட்டின் விட்டு கட்டுவாங்க, சிங்கிளாக கட்டுவாங்க.
ஆ நெட்டு சாரி.
இல்லை பட்டி அதாவது மடிப்பு வச்சு கட்டினாலுமே கூட அந்த உள்ளே உள்ள அந்த ப்ளவுஸ்லாம் தெரியும்.
ஃப்ளீட். ஆ.
அப்படின்னு சொல்லும்போது அதில் பாயிண்ட் இருந்தால் நல்லா இருக்காது.
ம்.
அதில் வந்து ஃபுல் பிரின்சஸ் கட்டிங் போடணும்.
ம்.
பிரின்சஸ் போட்டுட்டு பேக் ஓப்பன் வைக்கணும்.
ம்.
அப்போ ஃப்ரண்ட்டில் வந்து அவங்களுக்கு ப்ளவுஸ் வெளியில் டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிஞ்சால் கூட ரொம்ப நீட்டாக இருக்கும்.
ம்.
மற்றவங்க யாரும் கமெண்ட் பண்ணாத அளவுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். அது மாதிரி பண்ணலாம்.
ம். ம்.
அது போல் இந்த பூனம் சாரி இருக்குல்ல, பூனம் சாரி நான் சொன்ன பூனம் சாரி, இந்த கிரேப் சில்க்லாம் வந்து ரொம்ப வளவலன்னு உடம்போட ஒட்டுற மாதிரி சாரி இருக்கும்.
ம்.
அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பெல்ட் வச்சுக்கணும்.
ம். சரி.
பெல்ட்டு வச்சு பிரின்சஸ் கட்டிங் போட்டோம்னா அது உடம்போட நல்லா ஒட்டுன மாதிரி இருந்தாலும் அவங்களோட உடம்பு வந்து ரொம்ப விகாரமாக தெரியாது.
ம். ம். சரி.
பார்க்குறவங்க வந்து ஏதாவது விமர்சனத்துக்குள்ளாகாத அளவுக்கு நீட்டாக இருக்கும்.
ம். சரி.
அப்புறம் வேற என்ன இருக்குது? Cotton saree.
Cotton sari.
Cotton, ஆ cotton saree, okay okay.
Cotton சாரிக்கும் வந்து கம்பல்சரி நம்ம அந்த இதுக்கு தைக்கிறோம் இல்லையா, பட்டு சாரிக்கு தைக்கிறோம்ல, அது மாதிரி டாட் பிடிச்சி தைக்கலாம்.
ம்.
ஏன்னா அது வந்து ரொம்ப நீட்டாக ஒரு ஆஃபீஸ் ஒர்க்குக்கெலாம் போகிறவங்க போடுவாங்க. அதுக்கு வந்து நம்ம நார்மல் ப்ளவுஸ் தைக்கணும்.
ம்.
அதுக்கு க்ளோஸ் நெக் தைச்சோன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். காலர் வச்சு தைக்கணும், இல்லைன்னா க்ளோஸ் நெக் ஹை நெக் வச்சு தைச்சோன்னா ரொம்ப நீட்டாக காமிக்கும் ஒரு ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும்.
இப்ப இந்த மாரி சாரிக்கெல்லாம் சொன்னீங்களே, இப்ப நாலு வகை சொன்னீங்கல்ல, அது பூராமே லைனிங் வந்து நம்ம அலசிட்டு காய போட்டு இருக்கணுமா?
ஆமாம், இல்லை, என்னை கேட்டால் லைனிங் எடுத்து அலசுகிற வேலையெல்லாம் தூக்கி குப்பையில் போடுங்க.
எப்படி? ம்.
அதாவது நல்ல மெட்டீரியல் எடுத்துக்கோங்க. அது உட்காந்து அலசிக்கிட்டு காய போட்டுட்டு அந்த வேலை பார்க்குறதுக்கு கூட ஒரு பத்து இருபது ரூபா செலவழிச்சோம்னா மெட்டீரியல் நல்லதாக கிடைக்கும்.
ம். வேண்டாம். நல்ல மெட்டீரியல். சரி.
அதை நம்ம வாஷ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
தைக்கும் போதும் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
நல்லாயிருக்கும்.
ரொம்ப ஈஸியாக இன்ட்ரெஸ்ட்டாக தைக்கலாம். இதே இது நீங்கள் துவைச்சி இந்த வளவலன்னு லேசாக இருக்கிற துணியெல்லாம் தைச்சோம்னா நம்மளுக்கு டைம் அதிகமாகும்.
ம். வேண்டாம். ம்.
அதே மாதிரி எப்படி தான் தைச்சாலும் அது திரும்ப துவைக்கும் போது இன்னும் கொஞ்சம் டைட் பண்ணும். டைட் பண்ணும்போது அந்த நீ சொன்ன மாதிரி லூஸ் வந்துடும்.
ம். சரி. ம். சரி.
அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அதுக்கு நல்ல மெட்டீரியல் எடுத்து தைச்சோம்னா போதுமா.
ம். சரி.
வேற
இப்போ நம்ம தைக்கிறதுல வந்து மெட்டீரியல் நல்லா இருந்தாலும் நம்ம போடுற லைனிங் வந்து ரொம்ப நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம நல்லாயிருக்கும்.
ஆமாம், லைனிங் நல்லா இருந்துச்சுன்னா தான் நல்லாயிருக்கும். இதை விட இந்த லேசான லைனிங் எதுக்கு தெரியுமா போடணும்?
ம்.
ஒவ்வொரு ப்ளவுஸ் வந்து இந்த சாரியில் கொடுக்குறாங்க இல்லையா,
ஆமாம்.
ம்.
அது கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். இந்த ப்ளவுஸே ரஃப்பாக இருக்கும்.
ஆமா, ஆமா.
அப்போ அதில் வந்து நம்ம லைனிங் கொடுத்தாகணும்.
ம்.
ஏன்னா உள்ளே வந்து ஏதாவது சுள்ளு சுள்ளு குத்துற மாதிரி ஏதாவது ஒர்க்கு கொடுத்துருப்பாங்க.
ம்.
அதுக்கு தான் நம்ம அந்த லேசான லைனிங் யூஸ் பண்ணணும்.
குடுத்துக்கலாம்.
அது வந்து லேசான லைனிங் வந்து சும்மா தண்ணியில் அப்படி மொக்கி டொயின்னு தூக்கி காய போட்டு தைச்சோம்னா வேஸ்ட்டு. அதை நல்லா கசக்கணும்.
ம்.
கசக்கி நம்ம ஒரு சாதாரண வீட்டு துணி அழுக்கு துணி துவைக்கிறோம் இல்லையா, அது மாதிரி நல்லா கசக்கிட்டு அதுக்கப்புறம் காய போட்டு அயன் பண்ணோம்னா தான் அது இந்த துணி வந்து டைட் ஆகும்.
ம்.
ரைட்டா
ம்.
இப்போ ஒரு ஒரு மீட்ரு எடுத்தோம்னா இருபது பாயிண்ட் குறைஞ்சிரும்.
குறைஞ்சி.
ம்.
அப்போ அந்த அளவுக்கு நம்ம அதிகமாக துணி எடுத்து ஒரு ஒன்றரை மீட்ரு எடுத்தோம்னா தான் அந்த ஒரு மீட்டருக்கு உண்டான மெட்டீரியல் நமக்கு ஓரளவுக்கு தாரி கிடைக்கும்.
ம்.
அது நல்லா வாஷ் பண்ணணும்.
ம். ம்.
எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, நீ இந்த வேலை பண்ணுவியா, நீ பண்ணுவியா?
ம். நான் பண்ண மாட்டேன். கேட்குறாங்க. டவுட் கேட்குறாங்க.
அதாவது அந்த லைனிங்கை அப்படியே தண்ணியில் கலர் போயிருமா, தண்ணியில் அப்படியே முக்கி அப்படியே எடுத்து அப்படியே காய போட்டு அப்படியே அயன் பண்ணுறது, அது வந்து வேஸ்ட்டு.
ஆ. ஆ. வேஸ்ட்.
அது நம்ம தைச்சதுக்கப்புறம் திரும்பி ஒருக்கு வாஷ் பண்ணுவாங்க இல்லையா, அப்போ இன்னும் கொஞ்சம் டைட் ஆயிரும். அந்த நூலெல்லாம் நெருக்கம் கொடுக்கும்போது உள்ள அங்கங்கே லூஸ் லூஸாக தெரியும்,
ம். ம். சரி, சரி.
அப்போ அந்த நெட்டு
நல்லா இருக்காது.
ம்.
சேலைக்கு வந்து லைனிங் கொடுக்காம.
ஆமாம், நெட்டு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கு வந்து ப்ளவுஸ் மெட்டீரியல் இருந்தா இருக்கு இல்லையா, அந்த மாதிரி
ப்ளவுஸ் மெட்டீரியலே போட்டுக்கலாம். ம்.
ஆமாம் ஆமாம், ப்ளவுஸ் மெட்டீரியல்.
ப்ளவுஸ் மெட்டீரியலே போடணும். அதே கலர் பார்த்து ப்ளவுஸ் மெட்டீரியலே கொடுக்கணும்.
ம். ம். ம்.
ரெண்டாவது நெட்டுக்கு வந்து இப்போ நெட்டு இருக்கு இல்லையா, நீ கொடுத்த நெட்டு காமிச்சு இல்லையா, அந்த நெட்டு வந்து அது என்ன கலரோ அதை விட ஒரு ஒரு ரெண்டு பாயிண்ட் கூட அந்த கலர் கொஞ்சம் டார்க்காக எடுக்கணும்.
ஆ. ம்.
அப்போ தான் அந்த சாரீக்கும் அந்த ப்ளவுஸுக்கும் சூப்பராக இருக்கும்.
சூப்பரா இருக்கும்.
இது ட்ரிக்ஸு நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த நெட்டு கொடுறா நீ. இப்போ இது வந்து என்ன கலரு? க்ரீன் தானே.
ம்.
இப்போ இந்த க்ரீன் இருக்குது, இது சாரியே அந்த க்ரீன் தான்.
ம்.
அப்போ இதே கலருக்கே வந்து அந்த உள்ள உள்ள மெட்டீரியல் எடுக்கக்கூடாது, ப்ளவுஸ் எடுக்கக்கூடாது.
ம்.
ஆ ஆ டார்க்கா
இதை விட கொஞ்சம் டார்க்காக எடுக்கணும்.
ம்.
எடுத்தோம்னா தான் அந்த ப்ளவுஸுக்கும் அந்த நெட்டில் கட்டுற சாரீக்கும் சூப்பராக இருக்கும்.
ம். சரி.
அதே கலர் எடுக்கக்கூடாது
எடுக்கக்கூடாது.
ம்.
எப்பயுமே. இந்த சாரியை விட அது கொஞ்சம் டார்க், அந்த நெட்டுக்கு மட்டும் அப்படி எடுத்தோன்னா சூப்பராக இருக்கும்.
ம்.
வேறு ஏதாவது டவுட் இருக்கா?
எங்களுக்கு எல்லா டவுட்டும் முடிஞ்சுச்சு.
நாற்பத்தாறு நாற்பத்தெட்டுக்கு வந்து அளவு கரெக்டாக தைக்கவும் இல்லை.
ம்
கொஞ்சம் சத்தாக இருக்கிறவங்களுக்கு வந்து செட் ஆக மாட்டேங்குது தைக்கிறது.
எப்படி? அதாவது ஸ்ட்ரெயிட் கட்டிங் செட் ஆகலையா?
ஆ.
ஸ்ட்ரெயிட் கட்டிங் செட் ஆகலைன்னா நம்ம மெஷர்மெண்ட் கரெக்டாக எடுக்கணும். அதாவது நம்ம ஆள் வெயிட்டாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த செஸ்டோட அளவு எடுக்கிறோம் இல்லையா? நீ கேட்ட மாதிரி ஒருத்தர் கமெண்ட்ல என்னை கேட்டிருந்தாங்க. என்ன கேட்டிருந்தாங்கன்னா, ஆனால் நீங்கள் நார்மலாக எல்லாருக்கும் ஒரு இன்ச்சு தான் கூட்டுவீங்க, சாரி சிங்கிள் ப்ளவுஸ்க்கு ஒன்றரை இன்ச்சு கூட்டுவீங்க, லைனிங் ப்ளவுஸ்க்கு ரெண்டு இன்ச்சு கூட்டுவீங்க. அவங்க இந்த இடையில சகிலா சிஸ்டர் வந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு அளவு எடுக்கும்போது நீங்கள் ஒன்றரை இன்ச்சுக்குள்ளே ரெண்டு இன்ச்சு கூட்டுனீங்க சிங்கிள் ப்ளவுஸ்க்கு அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
ம்.
கேட்டிருந்தீங்கல்ல, உங்களுக்கு அந்த டவுட்டை கிளியர் பண்ணுறேன்.
ம்.
இந்த மாதிரி ஆள் கொஞ்சம் வெயிட்டாக இருப்பாங்க. ரெண்டாவது ஆள் வெயிட்டாக இருக்கிறதுக்கு அதுக்கு பிரச்சனை இல்லை, அந்த கப் ஷேப் அந்த கிராஸோட அளவு அதிகமாக இருக்கிற பட்சத்துக்கு அந்த ஒன்றரை இன்ச்சுங்கிறது நம்ம ரெண்டு இன்ச்சு கூட்டணும்.
ம். ம்.
அப்போ தான் அவங்க ஊக்கு மாட்டும் போது ஃப்ளாட் ஆகாது. புரியுதா உங்களுக்கு?
ம்.
ஆள் வெயிட்டாக இருக்கிறாங்கிறத பற்றி கிராஸோட அளவு அந்த கப் ஷேப் வந்து பெருசாக இருக்கிற பட்சத்துக்கு அந்த ஒன்றரை இன்ச்சுங்கிறது கூட ஒரு அரை இன்ச்சு நம்ம சேர்த்துக்கிறோம்.
ம்.
சேர்க்கும் போது அவங்க ஊக்கெல்லாம் மாட்டும் போது அந்த கிராஸுக்கு உண்டான அளவு கொஞ்சம் அதிகப்படுத்துகிறோம்.
ம்.
அப்போ அந்த ஃப்ளாட் ஆகாமல் இருக்கும், வேற ஒன்றும் இல்லை.
ம்.
அதான் அந்த வித்தியாசம்.
இப்போ ஸ்லீவ் ஒயர்.
அதுக்கு தான் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு சொல்கிறது. இப்போ புரியுதா?
ம்.
புரிஞ்சிருச்சா? அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தோம்னா தான் அந்த அளவு எதுக்கு கூட்டுறோம் எதுக்கு குறைக்கிறோம் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே புரியும். ஏன்னா ஒரே அளவில் தான் எல்லோரும் இருப்பாங்க. அந்த ஒரே அளவு இருந்தாலும் அவங்களோட கை வித்தியாசப்படும், ஷோல்டர் வித்தியாசப்படும். சில பேருக்கு வயிறு இருக்கும், சில பேருக்கு ஸ்ட்ரெச்சர் ஒரு மாதிரி இருக்கும், சில பேருக்கு செஸ்டோட அளவு மாறுபடும், இடுப்போட அளவு கூட இருக்கும், இல்லைன்னா கிராஸோட அளவு அதிகமாக இருக்கும்.
ம்.
ஆனால் நம்ம அளக்கும் போது ஒரே அளவு தான் இருக்கும். அப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி ஒரே அளவு இருக்கும், அவங்களோட உடல் அமைப்பு வேறு வேறு மாதிரி இருக்கும். அப்போ அண்ணன் வந்து முப்பத்தாறு இன்ச்சு சொன்னாங்களே அப்படின்னு முப்பத்தாறு இன்ச்சு தச்சு ஒவ்வொருத்தவங்க போட்டோம்னா செட் ஆகும்னா அது ஆகாது. முப்பத்தாறு இன்ச்சு பாடி மெஷர் ப்ளவுஸ் அவங்க போடலாம், ஆனால் அவங்களுக்குள்ள கரெக்ஷன் பூரா நம்ம தான் இவங்களுக்கு இது இந்த இந்த அளவுக்கு சரி பண்ணணும். இப்போ ஷோல்டர் வந்து இவங்களுக்கு இவ்வளோ தான் இருக்குன்னா இவங்களுக்கு கூட இருக்குது, அப்போ இந்த அளவுக்கு கூட்டணும், ஸ்ட்ரெச்சர் அளவு குறைக்கணும், வயிறு கூட இருக்குன்னா அப்போ அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணணும் அப்படிங்கிறத பண்ணணும்.
என்னதான் நம்ம பேசிக்காக ஒரு அளவு சொன்னாலும் அவங்களோட பாடி மெஷர்மெண்ட் எந்த லெவலில் இருக்குன்னு அவங்கள பார்த்துட்டு அவங்களுக்காண்டி நம்ம
ஆமாம், அது வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அவங்கள பார்த்து தைக்கிறது இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா அளவு ப்ளவுஸ் கொடுத்தாங்கன்னா அதில் என்ன இருக்கோ அதை தான் நம்ம தைக்க போகிறோம்,
பெட்டராக தைக்க போகிறோம்.
ம்.
அதில் என்ன கரெக்ஷன் இருக்கோ அது அப்படியே தான் வரும். ஆனால் நம்ம மெஷர்மெண்ட் எடுத்து தைக்கிறது நம்மளுக்குன்னு ஒரு தனித்துவத்தை கொடுக்கும், அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம்.
ம். இப்போ ஸ்லீவ் ஒயரை வந்து எட்டு இன்ச்சு ஒம்பது இன்ச்சு வைக்கிறோம்.
ம்
இங்கே எவ்வளோ நம்ம மைனஸ் பண்ணுறது?
மைனஸ் பண்ணுறது ஏழு இன்ச்சு வரைக்கும் மூணு இன்ச்சு மைனஸ் பண்ணலாம்.
ம்.
உங்கள் எல்லாரும் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஏழு இன்ச்சு வரைக்கும் மூணு இன்ச்சு மைனஸ் பண்ணலாம்.
ஆ. ம்.
ஏழு இன்ச்சு தாண்டும் போது மூன்றரை இன்ச்சு மைனஸ் பண்ணணும்.
மூன்றரை இன்ச்சு.
ஏழு ஏழு இன்ச்சு தாண்டும் போது ஏழு எட்டு ஒன்பது, அப்புறம் எல் போனால் பதினோரு இன்ச்சு வரும், த்ரீ ஃபோர்த்துனா பதினாறு வரும், ஃபுல் ஸ்லீவ்னா இருபத்தி ரெண்டு இன்ச்சு வரும்.
ம். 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 இப் இப்போ ஒரு சிலருக்கு வந்து நம்ம எட்டு இன்ச்சுக்குமே மூன்றரை வைக்கலாமா?
அதுக்கெல்லாம் மூன்றரை இன்ச்சு. ஆமாம், ஏழை தாண்டிச்சுனாலே மூன்றரை தான் வைக்கணும்.
மூணு கூட வைக்கலாமா அப்போனா?
ஏழு அதாவது
இல்லை, அவங்களுடைய ஸ்லீவ் உடம்பு கை பார்த்து அப்படி வைக்கலாமா?
இல்லை கை பார்த்து இல்லை, அந்த ஏழு இன்ச்சு தாண்டிடுச்சுனாலே மூன்றரை இன்ச்சு.
மூன்றரை தான் கம்பல்சரியாக.
ஏழுக்கு அது ஆறே முக்கால் இன்ச்சு தான் இருக்குனாலே நம்ம மூணு இன்ச்சு தான் வைக்கணும்.
ம். ம். சரி சரி சரி.
அந்த வித்தியாசம் இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் இல்லையா? இது இல்லாமல் உங்களுக்கு இந்த பதிவு இவங்க கேட்டது பூரா உங்களுக்கு பதிவுகளாகவே அடுத்து நான் போட போகிறேன். உங்களுக்கு இது மாதிரி டவுட் நிறைய இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கேட்டிங்கன்னா அவங்க இதை பூரா வாசிப்பாங்க. ஏன்னா இன்னொரு விஷயம், நீங்கள் எல்லாரும் நினைக்கிறீங்க கமெண்ட்ஸை படிக்கிறேன்னா படிக்கலையான்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
உங்களோட எல்லா கமெண்ட்ஸும் நான் படிக்கிறேன். படிச்சுட்டு அதுக்குண்டான ரிப்ளை பண்ணுறது நான் பண்ணுறதில்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணணும். ஒருத்தருக்கு பண்ணிட்டு நம்ம ஒருத்தருக்கு பண்ணலைன்னா ஃபீல் பண்ணுவாங்க.
ம்.
ஏன்னா அண்ணன் அவங்களுக்கு பண்ணியிருக்காங்க நமக்கு பண்ணல அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. அதனால் யாருக்குமே பண்ணுறதில்ல.
ம்.
ஆனால் எல்லா கமெண்ட்ஸும் நான் படிக்கிறேன். படிச்சுட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் பதிவுகள் மூலியமாக போடுறேன். அது மாதிரி கமெண்ட்ஸ்லாம் கூட வரும் இல்லையா? நீங்கள் யாரும் படிப்பீங்களா?
ம்.
படிப்போம். ஆனால்
படிப்போம்.
என்ன படிப்பீங்க?
கேமராமேன் தான் ஒரு டவுட் கேட்கணுன்னாரு, அவர்கிட்டயும் கேளுங்க.
என்ன கேளுங்க பார்ப்போம்.
எங்கள் டவுட்லாம் முடிஞ்சிருச்சு, அவர் டவுட்டு தான் இருக்கு.
உங்கள் டவுட் முடிஞ்சிச்சு. என்ன டவுட்டு?
இல்லை, இப்போ பாசிட்டிவ் கமெண்ட் வந்தால் எப்படி ரியாக்ஷன் பண்ணுவீங்க? நெகட்டிவ் கமெண்ட்ஸ்னு சில இப்போ வர ஆரம்பிக்குது, அதுக்கு என்ன ரியாக்ஷன்?
ஆ அதாவது பாசிட்டிவாக வந்துச்சுன்னா, அதாவது பாசிட்டிவாக வந்துச்சுன்னா நம்ம வந்து அதை எடுத்துக்க நல்லா சந்தோஷமாக எடுத்துக்கிறோம். ஏன்னா நம்ம சொல்கிற விஷயங்கள் அவங்களுக்கு நல்லா ரீச் ஆகிருக்கு, அவங்க நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது, அதனால் அவங்க நல்ல கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம சந்தோஷப்பட்டுக்கிறோம். ஆனால் அவங்களுக்கே நம்மளால் ரிப்ளை கொடுக்க முடியல. ஏன்னா ஒரு லைக் போட்டுடுறோம், அதை படிச்சுட்டு லைக் போட்டு விட்டுறோம், அவங்களுக்கே நம்மளால் ரிப்ளை கொடுக்க முடியல. நெகட்டிவான கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை பண்ணக்கூடிய அளவுக்கு எனக்கு நேரமே கிடையாது. அது வந்து நம்ம அதோட நேரத்தை செலவழிக்கிறதுக்கு உங்களுக்கு இன்னொரு பதிவுகளை போட்டேன்னா அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி கமெண்ட்ஸ் வந்துச்சுன்னா அவங்களுக்கு நேரம் செலவழிக்கிற அளவுக்கு எனக்கு நேரம் சுத்தமாக கிடையவே கிடையாது. இதுதான் ரீசன். சந்தோஷமான நல்ல கமெண்ட்ஸுக்கு ரெஸ்பான்ஸ் எப்பயுமே இருக்கும். என்ன தம்பி, கரெக்ட் தானே?
ம்.
ஓகே,
ஓகே.
ரைட். வேறு எதுவும் இருக்கா?
எல்லா சந்தேகமும் இன்னைக்கு தீர்ந்துச்சு.
இன்னைக்கு
இன்னும்
அடுத்த சந்தேகம் வரும்,
தெரிஞ்சுச்சா? இன்னும் நிறைய
அடுத்து சந்தேகம்
வரும்போது
சந்தேகங்கள் வரும்.
வந்ததுன்னா நாங்க
கேட்குறோம்.
ஏன்னா இதுக்கு வந்து நம்ம டெய்லரிங் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு எப்பயுமே முடிவு கிடையாது.
ரெடியா இருக்கோம் கேட்கறதுக்கு.
அதாவது நம்ம படிக்க படிக்க நிறைய விஷயங்களை படிச்சுட்டே இருக்கலாம். எல்லாருமே இதில் முழுமை ஆகவே முடியாது. ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய மாடல் இருக்குது. அதை அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி வித்தியாசமாகிட்டே இருக்கும். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி எதிர்பார்ப்பாங்க இல்லையா? அதுக்கேற்ற மாதிரி நம்ம நிறைய படிக்க வேண்டியதே இருக்கும். இப்போ நீங்களே நிறைய விஷயங்களை என்கிட்ட கேட்கும்போது எனக்கு தெரியாத விஷயங்களை நான் தெரியலன்னு சொல்கிறத விட கற்றுக்கிட்டு உங்களுக்காக சொல்லிக் கொடுக்குறேன் அப்படின்னு தான் நான் சொல்லியிருக்கிறேன். நமக்கு தெரியாத விஷயங்கள் தெரியலன்னு சொல்கிறது தான் நல்ல விஷயம். எனக்கு எல்லாமே தெரியும், நான் எல்லாமே கரைச்சி குடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளுங்க இருக்கிறாங்க இல்லையா?
ம்.
அப்படி இருக்கிறவங்க ஏதாவது பேசும்போது, அதாவது நான் இந்த விஷயத்த சொல்ல, பொதுவாக நமக்கு எல்லாமே தெரிஞ்ச மாதிரி ஒருத்தர் நம்மகிட்ட பேசுகிறாங்கன்னா அப்போ நம்ம எதுவுமே தெரியாத ரொம்ப இன்னசென்ட்டாக நம்ம இருந்துக்கணும். நீங்களும் அப்படி தான் இருக்கணும். உங்களுக்கும் இந்த விஷயத்த சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வாழ்க்கையில் அனுபவிச்சிருப்பீங்க. நிறைய விஷயங்கள் பேசுவாங்க, எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட பேசுவாங்க இல்லையா? அப்போ நம்ம எதிர்த்து எதுவுமே பேசக்கூடாது. நம்மளுக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப இன்னசென்ட்டாக இருந்தோம்னா அந்நேரம் அவங்களுக்கு அவங்களுக்கு உடனே பதில் கிடைக்கும். அந்த பதில் வந்து சப்புன்னு அரைகிற மாதிரி ஒரு பதில் கிடைக்கும். அப்படியே ஆஃப் ஆயிடுவாங்க.
ம்.
ரைட்டா?
ம்.
சரி, இன்னைக்கு வந்து ஒழுங்காக உட்காந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோன்னே வளைச்சு வளைச்சு நிறைய கேள்விகள் கேட்டாங்க. கேள்விகள் கேட்குறத பற்றி பிரச்சனையே இல்லை. ஏன்னா அவங்க கேட்குற கேள்விகள் உங்களுக்கும் ஒரு பதில் கிடச்சிருக்கும். நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். என்ன தம்பி? ஏன்னா நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க இல்லையா?
ஆமா, நிறைய பேர் கேட்குறாங்கல்ல.
நீங்கள் கேட்குற ஒவ்வொரு கேள்விகளும் இவங்கள் மூலியமாக உங்களுக்கு பதில் கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஆ.
ஏன்னா நிறைய பேரோட சந்தேகங்கள் கேட்டும் நான் பதில் சொல்லலைன்னு ஃபீல் பண்ணுறீங்க இல்லையா? இனிமேல் உங்களுக்கு எல்லா பதிலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும். உங்களோட கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருங்க. இன்றைக்கி என்னோட நேரத்தை வீணடிச்சு, அதாவது நான் தைக்கிறத லேட் பண்ணி விட்டீங்க, ரைட்டா? இப்போ நான் சாப்பிட போனோம், இந்த குறைய நீ தான் தைக்கிற, வா. சரிதானே? அதாவது அந்த நேரத்தை வந்து நான் வீணடிக்கலை, உங்களுக்கு பயனுள்ளதாக செலவழிச்சிருக்கிறேன், அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் என்னோட வேலையை நின்னதை இவங்க மூணு பேரில் யாராவது ஒரு ஆள் பார்க்கணும். தம்பி நீ தான் பார்த்துற, சரியா? வா.
நீங்க சாப்பிடுவாங்க, அதுக்குள்ள நான் தச்சு வச்சிடுறேன்.
ஆ வா வா, உட்காரு வா, ஃபஸ்ட்டு உட்காரு வா, வா வந்து உட்காரு.
என்ன உட்காருங்க. ஆமா, நீங்க இதுல ஃபர்ஸ்ட் என்ன தச்சீங்க?
இதில் நான் பெல்ட்டு தான் தைக்க ஆரம்பிச்சிருக்கிறேன்.
பெல்ட் தான் தைக்க ஆரம்பிச்சேனா?
அப்படியே இதை நீ கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிரு.
சரி.
இந்த ப்ளவுஸ் முடிச்சதுக்கப்புறம் மற்றதை பார்க்கலாம், ரைட்டா?
ஆ.
ரைட், என்னோடய வேலை முடிஞ்சிருச்சு, நான் கிளம்புறேன். அடுத்த பதிவில் உங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ண வேண்டியது என்னோட கடமை. அதே மாதிரி நீங்கள் தைக்கிற ஒவ்வொரு ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு டிசைனாக இருந்தாலும் சரி, ப்ளவுஸு சுடிதார் எது இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்து என்னோடய ஃபேஸ்புக்கில் போட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடுத்த பதிவில் உங்களை பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு அண்ணன் Tailor Bro. பாய்.
பாய்.